நான் முதலில் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். எனது பெயர் ராமத்தேவர். எனது ஐயா வந்து முத்துராமலிங்க தேவரோடு உடன் இருந்தவர். ஐயா ஏஆர் பெருமாள். பசும்பொன் தேவரது ஆஸ்தியிலும் அரசியலும் பங்கு பெற்ற இந்த பகுதியிலே பெருமாள் தேவரும் குருசாமி வந்து அந்த அறக்கட்டளையை உருவாக்கியவர்கள் என்பது கடமைப்பட்டுள்ளோம். ஆஸ்தியிலும் அரசியலும் பங்கு பெற்ற குடும்பத்தின் சார்பாக இந்த விழா என்பது என்னுடைய அப்பாவின் விழாவாக, குடும்ப விழாவாக நான் இங்கே வந்து கலந்து கொள்கிறேன். இவருடைய ஐயாவினுடைய உழைப்பை அவ்வளவு சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு வெளியே போக முடியாது. அவர் இருக்கிற காலத்திலே நான் அவர் கூட 98லே பெருமாள் தேவர் இறந்து விட்டார். அவர் பின்னாடி தான் நான் வந்தேன். நான் வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் எனது அரசியல் ஆசான் என்று குருசாமி பிள்ளையை நான் சொல்லுவேன். ஏன் அதை எப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவங்க குடும்பத்தினர்களாக இருக்கும் தெரியும். அதிகபட்சமாக குருசாமி ஐயா வந்து எங்கள் வீட்டிலே தான் இருப்பார், அதாவது தலைவர் வீட்டிலே இருப்பார். அவர் இருந்ததுக்கு பின்னாடி அந்த நன்றி கடனுக்காக நான் எந்த காரியம் எடுத்தாலும் சரி, பொது காரியம் எடுத்தாலும் சரி, ஐயாவை பார்த்து விட்டு தான் போவேன். அவர் என் கூட இருந்து பல நல்ல காரியங்களை எனக்கு பண்ணி கொடுத்துருக்கார். இன்னும் நல்லாக சொல்லப்போனால் நான் பார்த்து பழகியதுக்கு காரணமே ஐயா தான். பொது வழியில் நான் வந்ததுக்கு காரணம் குருசாமி பிள்ளை ஐயா தான். யாரை பார்த்தாலும் தலைவர் பேரன், தலைவர் பேரன் என்று தான் சொல்லுவார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் நான் அவர் இருக்கிற காலத்தில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறப்ப கோவிந்தராஜ் ஐயர் அவர் தான் பண்ணுறாரு. என்னைய அவர் ஐயா மாதிரி மாநில குழுவுலையும் போட்டார். ஏதோ பயணித்தோம். அதாவது நிறையா சொல்கிறதுக்கான நேரமும் இல்லை. அதே சமயம் இப்பொழுது வந்திருக்க நம்ம புலிப்படையினுடைய தம்பிகளுக்கு ஐயாவின் நினைவு நாள் வந்ததுக்காண்டி நான் முதலில் தலை வணங்குகிறேன். அதான் அவருக்கு செய்கின்ற கடமையாக நான் கருதுகிறேன். ஏன் அதை எப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் இருக்கிற காலத்திலே ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர்கள் குருசாமியை ஏளனம் பேசியவரை நான் பார்த்திருக்கிறேன். இப்போதும் பார்க்குறேன். அவர்கள் ஒரு இஞ்சி கூட மேலே போக விடலை என்று நான் கண்ணால் பார்த்துருக்கேன். அவரை அவ்வளோ இலக்காரமாக பார்த்த தலைவர்களும் இப்போது இருக்கிறார்கள். ஆனால் இருந்த இடத்த விட்டு மேலே போக முடியல. அதுதான் உண்மை. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், குருசாமி பிள்ளைய நாங்களாம் தேவரை பார்த்ததில்ல. தேவர் எப்படி ட்ரெஸ் போடுவார்னு இப்போ உள்ள இளைஞர்களுக்கு புரியும் மாதிரி சொன்னால் விஜய் அஜித் போடுற மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. ஒரு காலகட்டம் அவர் சாகும் வரை முத்துராமலிங்க தேவர் ஸ்டைலிலே சட்டை போட்ட ஒரே தலைவர் குருசாமி பிள்ளை. மதுரை கோரிப்பாளையத்தில் சிலை வைத்திருக்கார்கள் என்று சொன்னால் அதற்கு சிலையினுடைய அமைப்பு குருசாமி ஐயாவினுடைய ஜிப்பா தான் நாங்கள் அமைப்பு.
இப்போ உள்ள காலகட்டத்தில் சொல்லப்போனால் பசும்பொன் முடிசூடாமனார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய வரலாற்றை எழுதிய வாரிசுதாரராக சொல்கிறேன். அதை தழுவி தேவர் வரலாறை படமாக எடுக்கிறார்கள். அந்த படத்துக்கும் இவருடைய அங்கத்தினர் தான் நான் வந்து கொடுத்துருக்கோம். இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த பகுதியை, ஆனால் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, ஃபார்வர்ட் பிளாக் எங்களை புறக்கணித்தது தான் எங்களுக்கு வந்து வேதனையாக உள்ளது. ஆனால் இருந்தாலும் அவங்க என்ன எங்களால் புறக்கணிக்கிறது? முத்துராமலிங்க தேவர், நேதாஜி, மூக்கையா தேவர், பெருமாள் தேவர், குருசாமி பிள்ளை தேவர் நாங்கள் யாரையும் சொல்ல மாட்டோம். புலிக்கொடி தான் எங்களுடைய வேகம். நாங்கள் செத்து மடிந்தாலும் எங்கள் மேல் புலிக்கொடி தான் விழுகும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இது பூரா தேவர், முத்துராமலிங்க தேவர், ஏஆர் பெருமாள், குருசாமி பிள்ளை ஆசியோடு நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அதே சமயம் இப்போது அரசியல்கள் என்னென்ன, ஆனால் அண்ணனுடைய வீர பேச்சுக்கெல்லாம் நான் யூடியூப்பில் கேட்டிருக்கேன். முத்துராமலிங்க தேவரும் நேதாஜிக்கும் பழி சொன்ன சம்பவம் இப்போது நமக்கு மதம் கடந்து நம்ம அரசியலை பார்க்குறோம், ஜாதி கடந்து அரசியலை பார்க்குறோம். முத்துராமலிங்க தேவர் மாதிரி ஒரு தேச தியாகியை இந்திய திருநாட்டில் எவனும் பார்த்துருக்க முடியாது, அப்படி நடந்திருக்கிறது வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட தலைவரை ஒருத்தன் பேசுகிறான். அதே சமயத்தில் நம்மளுடைய மரியாதைக்குரிய இளைய முனீஸ்வரன் சொல்வது போல நம்ம தேவமாறு கிடையாது, தேவரின் திரு தொண்டர்கள். அந்த தேவரை பேசுறதுக்கு இப்போது கட்சிக்காரங்களை இப்போ மதம் சொல்லி திருப்பரங்குன்றம் காப்பாற்ற வராங்களே, ஏன் நீ முத்துராமலிங்க தேவரை காப்பாற்ற வரல? இதுதான் என்னுடைய கேள்வி. அது யார் வேணாலும் என் கூட பழகுறாங்க எல்லாருமே, என்னை தப்பாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இந்த இடத்துல குருசாமி பிள்ளை ஐயா ஆசீர்வாதத்தோடு சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவரை புறக்கணித்து எவனும் அரசியல் செய்ய முடியாது. இவர் கூட பதவியில் போகிறார், முத்துராமலிங்க தேவர் படத்தை யாரும் போடாதீங்கன்னு சொல்கிறாரு. இப்போ நான் சொல்கிறேன், திமுக இருந்து அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லா பையனும் நம்ம தேவமாக இருந்துச்சோன்னா கைதட்ட மாட்டான். அடுத்த கட்சிக்காரன் தேவமாக இருந்துச்சுன்னா கை தட்டுறான். தேவரை பேசுனா நீ எவனாலும் எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா நாய்களா? இங்கே ஓட்டை வாங்கத்தாண்டா நீங்களா அரசியல் பண்ணுறீங்க. எங்களுக்கு தேவர் இருக்கார், நேதாஜி இருக்கார், முக்கிய தேவர் இருக்கார், குருசாமி பிள்ளை இருக்கார், எங்களை காப்பாற்றுவார், எங்களை வழி நடத்துவார் என்று சொல்லி ஐயாவினுடைய இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப எல்லாருக்கும் நான் தலை வணங்குறேன். அவங்க குடும்பத்தின் சார்பாக நானும் தலை வணங்கி எல்லாரையும் வரவேற்று மகிழ்ச்சி கொள்கிறேன்.